வணக்கம் நண்பர்களே. இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து துவங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை 30 நாட்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த நிலையில தமிழகத்துல தகுதி வாய்ந்த மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையில 95% வாக்காளர்களுக்கு இந்த படிவமானது வழங்கப்பட்டு விட்டதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதுங்க. இன்னும் கடைசி 10 நாள் தான் இருக்குங்க. இது வரைக்கும் நிரப்பாதவங்க படிவத்தை முழுமையா படித்து பார்த்து தேவையான தகவல்களை சேகரித்து எந்த அடித்தல் திருத்தல் இல்லாம உங்க படிவங்களை பூர்த்தி பண்ணி எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ பிஎல்ஓ உங்க கிட்ட கொடுத்துருங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1,84,72,503 வாக்காளர்களுக்கான பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கீட்டு படிவங்களானது திரும்ப பெறப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் இன்னைக்கு நவம்பர் 21ஆம் தேதி அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து திரும்ப பெறப்பட்ட படிவங்கள்ல 1,84,72,503 படிவங்களை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தோட வரைவுதளத்துல பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றதுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க பல பேரு ஏற்கனவே உங்க கணக்கீட்டு படிவத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உரிய பதில்களை எழுதி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை சில நாட்களுக்கு முன்னாடியே பிஎல் ஆபீசருங்க கிட்ட கொடுத்திருக்கலாங்க. படிவத்தை நாம திரும்பி கொடுத்துட்டோம், இதுக்கு மேல ஆபீசருங்க பாடு, ஆள விடுறா சாமி அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுதான் கிடையாதுங்க. நாம கொடுத்த படிவங்கள் உரிய அதிகாரிகள் கிட்ட போய் சேர்ந்து முறையா டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. நாம கொடுத்த படிவங்களை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு பதிவேற்றம் செஞ்சாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்க மொபைல் அல்லது கம்ப்யூட்டர்லயோ லேப்டாப்லயோ கூகுளை ஓபன் பண்ணி voters.eci.gov.in என்ற இந்திய தேர்தல் ஆணையத்தோட இணையதள முகவரியை நாம பதிவிட்டோம்னா தேடுதல் பக்கத்துல முதல் வலைத்தளமாகவே காட்டப்படுங்க. காட்டுற அந்த முதல் வலைத்தளத்தை நாம தேர்வு செஞ்சோம்னா அதோட முகப்பு பக்கத்துல வலது பக்கம் சர்வீசஸ் என்ற தலைப்புல ஆன்லைன் எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில்லிங் மற்றும் கீழே search your name in last SIR அப்படின்னு ரெண்டு தலைப்புல ரெண்டு பட்டன்கள் காட்டப்படுங்க. மேல இருக்கக்கூடிய ஃபில் ஆன்லைன் எனுமரேஷன்ங்கிற தலைப்பை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது அடுத்த பக்கத்துல நாம எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கிறத தேர்வு செய்ய ஒரு பட்டியல் காட்டப்படுங்க. அந்த பட்டியல தமிழ்நாடுங்கிற நம்ம மாநிலத்தை தேர்வு பண்ணி சப்மிட் கொடுத்தோம்னா அடுத்த வலைப்பக்கத்துல நம்முடைய தற்பொழுது உள்ள வாக்காளர் அடையாள அட்டை என்ன பதிவிட சொல்லி கேட்குங்க. அதுல நாம அடையாள அட்டை என்ன பதிவிட்டு சப்மிட் கொடுத்தோம்னா நாம பிஎல்ஓ கிட்ட பூர்த்தி பண்ணி கொடுத்த கணக்கீட்டு படிவமானது உரிய முறையில டிஜிட்டல் மயமாக மாற்றப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தா இந்த மாதிரி ஒரு தகவல் உங்களுக்கு காட்டப்படுங்க. இந்த பக்கத்துல your form has already been submitted with mobile number அப்படின்னு போட்டு கணக்கீட்டு படிவத்துல கொடுத்த மொபைல் நம்பரை குறிப்பிட்டு கிவன் டு பிஎல்ஓ ஆபீசர் அப்படின்னு சொல்லி இந்த வாசகமானது காட்டப்படுங்க. அப்படி இருந்தா நம்ம கிட்ட பூர்த்தி பண்ண படிவங்கள் வாங்கின பிஎல் ஆபீசருங்க முன்னணி முறையில பதிவேற்றம் செஞ்சிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கட்டாயமா போய் ஒவ்வொருத்தரும் பார்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. இது தேவைப்படுறவங்க மட்டும் பார்த்தா போதுங்க. ஏன்னா ஏற்கனவே பல குழப்பமான சூழ்நிலையில தான் நம்ம கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி கொடுத்துருப்போங்க. நம்ம பேர் வருமா வராதாங்கிறதே பெரிய கேள்விக்குறியா இருக்கிற நேரத்துல நாம எழுதி கொடுத்த படிவங்களும் போய் சேர்ந்துடா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது கூடுதல் நன்மைங்கிறதுனால சொல்லியிருக்கோங்க. மேலும் கணக்கீட்டு படிவத்தை டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ள கொடுக்காதவங்க பேர் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. அவங்க பேர் மட்டும் இல்லைங்க, நீங்க கொடுத்த கணக்கீட்டு படிவம் ஏதோ ஒரு காரணத்தினால உரிய அதிகாரிங்க கிட்ட உரிய நேரத்துல போய் சேரலன்னா என்னதான் நீங்க படிவத்தை கொடுத்திருந்தாலும் மின்மயமாக்கப்பட்டு பதிவேற்றம் செய்யாததுனால நீங்க கொடுக்கலங்கிற மாதிரிதான் ஆயிடுங்க. ஆக மொத்தத்துல டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய எந்த படிவமா இருந்தாலும், இல்ல டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் பூர்த்தி பண்ணி கொடுக்காத எந்த படிவமா இருந்தாலும் வருகின்ற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்படுகின்ற வரைவு வாக்காளர் பட்டியல்ல பெயர் இடம்பெறாதுங்க. அந்த ஒரு சூழ்நிலை வராம இருக்கணும்னா நாம கொடுத்த படிவம் முறைப்படி பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாங்கிறத கொஞ்ச நேரம் ஒதுக்கி நாம தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. நீங்க இந்த வகையில தகவல் பார்க்கும் பொழுது ஒருவேளை நீங்க பூர்த்தி பண்ணி கொடுத்த படிவம் இன்னும் மின்மயமாக்கப்படாம இருந்ததுன்னா உடனே உங்க பிஎல் ஆபீசர்களை நீங்க தொடர்பு கொண்டு என்ன தகவலுங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சில பகுதிகளில் மொத்த படிவங்களும் ஒன்னா சேகரிச்சு கூட அவங்க பதிவேற்றம் செய்யலாங்க. எது என்ன இருந்தாலும் நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்புங்க. மீண்டும் இன்னொரு பயனுள்ள காணொலியில் சந்திப்போம். நன்றி.